ஒரு மரத்தினுடைய தரத்தை கனியை கொண்டு அறியலாம் என சொல்வார்கள். அதனை தொடர்ந்து வருகிறது இருவகை அடித்தளம். ஆனால் யார் ஒருவர் இயேசுவின் மீது தன்னுடைய அடித்தளத்தை கொண்டிருக்கிறாரோ அவரே சிறந்த கனிகளை கொடுக்க முடியும் என்கின்ற பார்வையில் இந்த இறைவார்த்தை பகுதி சற்று முன்னும் பின்னுமாய் இருந்திருக்கலாம் என்பது என்னுடைய பார்வை. இணைச்சட்டம் இருபத்தி எட்டிலே வாசிக்கிறோம், கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன என சொல்லி அவர் சொல்லுவார், என் வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கிறது, என் வார்த்தையை கேட்காமல் இருக்கிறவர்களுக்கு என்னென்ன சாபம் இருக்கிறது என சொல்லி. இந்த நாளில் இந்த இரண்டு வகை அடித்தளங்கள் அதை உள்ளடக்கியதாய் நான் காண்கிறேன். எவர் ஒருவர் இறை வார்த்தையை அடித்தளமாய் கொண்டிருக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை என்பது சோதனைகள் துன்பங்கள் வருகிற பொழுது ஒரு நாளும் அது சாய்ந்து போகாது. சீடர்களுடைய வாழ்க்கையையும் இயேசுவினுடைய பணி வாழ்க்கையில் அவரை பின்தொடர்ந்த மக்களுடைய வாழ்க்கையும் சற்று இங்கே எடைபோட்டு பார்ப்போமே. இயேசுவுக்கு பின்னால் பல்வேறு நாட்களில் நேரங்களில் மிகப்பெரிய மக்கள் திரள் இருந்தது. அவரை சூழ்ந்து வந்தார்கள். வனாந்திரத்தில் இருந்த பொழுதெல்லாம் இயேசுவுக்கு பின்னால் வந்த மக்கள் கூட்டம் அவர் இறுதியாய் பாடுகளை அனுபவிப்பதற்கு எருசலேம் நோக்கி சென்ற பொழுது ஓசான்னா பாடி வரவேற்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை இந்த இயேசுவிடத்திலிருந்து எதை பெற்றுக்கொள்ள முடியும்? உடல் சுகம், அழகையிலிருந்து விடுதலை என சொல்லி தங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்காய் இயேசுவை பின்பற்றிய மக்கள் தான் அநேக பேர். அவர்கள் உண்மையில் இறை வார்த்தையின் மீது கட்டியெழுப்பப்பட்டவர்கள் அல்ல. ஆகவேதான் சிறு துன்பம் அவர்களுக்கு வந்த பொழுதும் அல்லது பெருந்துன்பம் பாடுகளாய் இயேசுவுக்கு வந்த பொழுதும் அவர்களால் இயேசுவுக்கு பின் நிற்க முடியவில்லை. அவர்கள் உடைந்து போனார்கள், மறைந்து போனார்கள். இயேசுவுடைய சீடர்களும் கூட இயேசுவுடைய பாடுகள் வரை இதுபோன்றுதான் வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள், இயேசுவை மறுதலித்தார்கள். ஆனால் பின்னொரு நாளில் அவர்கள் இயேசுவை அடித்தளமாய் கொண்டு தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட பொழுது அவர்கள் கனி கொடுக்கக்கூடிய நல்ல மரங்களாய் மாறிப்போனார்கள். இயேசுவுடைய பனிரெண்டு சீடர்களில் பார்க்கிறோமே, நற்செய்தியை எழுதிய யோவானை தவிர மீதமிருந்த பதினோரு பேருமே எப்பொழுது இயேசுதான் எங்களுக்கு சொந்தம் என சொல்லி அவர் மீது தங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பினார்களோ அவர்கள் உலகமெல்லாம் சென்று கனி கொடுத்தார்கள். இறுதியில் பதினோரு பேருமே இயேசுவை போல இரத்தம் சிந்தி மறை சாட்சியாய் மரித்தார்கள். அவர்கள் கொடுத்த கனியின் அறுவடையைத்தான் இன்று உலகமெங்கும் கிறிஸ்தவமாய் ஒரு சமயமாய் இயக்கமாய் நாம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். எண்ணி பார்ப்போம், இந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி அணுகிச் செல்கிறோம்.